ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து S B I apprentice two thousand டுவெண்ட்டியை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து எஸ்பிஐ அப்ரண்டிஸோட நோட்டிஃபிகேஷனை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ இங்கே பண்ண போகிறது வந்து எஸ்பிஐ apprentice twenty twenty வந்து எப்படி ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுறது, அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு லோக்கல் தர லோக்கல் மேட்டர்ஸை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து ஒவ்வொரு சிலர்லாம் வந்து வந்து ஹைடெக்காக வந்து சொல்லியிருப்பாங்க, இதை எடுத்து வச்சுக்க அதை எடுத்து வச்சுக்க அப்படின்னு. ஆனால் நம்ம வந்து என்ன தேவையோ அதை மட்டும்தான் நம்ம சொல்லியிருக்கோம். தர லோக்கலாக வந்து உனக்கு இருக்கணும் அப்படின்றதாண்டி அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். என்னென்ன நம்ம எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து இதை அப்ளை பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த பர்பஸ்க்காண்டி தான் இப்போ இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சப்போஸ் என்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து தயவு செஞ்சு வந்து யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, டேரெக்டாக வந்து நம்ம எஸ்பிஐ apprentice twenty டுவெண்ட்டிக்கு என்ன ஆன்லைன் அப்ளிகேஷனின் தொகுப்பை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ வெப்சைட்டுக்குள்ளே போனோடனே என்ன பண்ண போகிறோம்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து உங்களுடைய நேம் கேட்கும். உங்களுடைய நேமை டைப் பண்ணுறோம். அதுதான் நான் கொடுத்துருக்கேன், நம்மளுடைய நேம் அப்படின்னு கொடுத்துருக்கேன். தென் மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் வந்து நம்மளுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. அப்புறம் மெயில் ஐடி கேட்கும், மெயில் ஐடியை கொடுத்துருங்க. இதை மூணுமே நம்ம கொடுத்ததுக்கப்புறம் சப்மிட் கொடுத்தோம்னா நம்மளுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து ரெடி ஆயிரும். யூசர் நேம் பாஸ்வேர்டை வச்சு தான் நம்ம வந்து அடுத்த ஸ்டெப் போக போகிறோம். இப்போ யூசர் நேம் பாஸ்வேர்டு நம்மளுக்கு மெயிலுக்கு வந்துடும், தென் மெசேஜும் வந்துடும். நம்மளுடைய மொபைல் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு மெசேஜும் வந்துடும். இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய ரிஜிஸ்டர் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஜென்ரேட் ஆயிரும். அது மூலமாக வந்து உள்ளே போகும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே வந்து ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் தான் கேட்கும். நம்மளுடைய ஃபோட்டோவை வந்து அப்லோட் பண்ணணும், தென் நம்மளுடைய சிக்னேச்சரை அப்லோட் பண்ணணும். ஒரு குறிப்பிட்ட சைஸ் கொடுத்துருப்போம், அந்த சைஸுக்கு வந்து ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேயா? Then next step பார்த்தோம் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட் எந்த ஸ்டேட்டுக்கு வந்து வந்து அப்ளை பண்ண போகிறீங்க, இந்த எஸ்பிஐ apprentice twenty twenty எந்த ஸ்டேட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க. நம்ம வந்து தமிழ்நாட்டுக்கு தான் அப்ளை பண்ணுவோம். ஸோ தமிழ்நாடு அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேயா? ஸோ தமிழ்நாடு சூஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் என்னவா இருக்கும் அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணுறது அப்படின்னு ஒரு சாய்ஸ் கேட்கும். டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணுறதுனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி உள்ள ப்ரீவியஸ் வீடியோவில் நான் நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருப்பேன் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லலாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுதான் இங்கே டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த ப்ரீவியஸ் நோட்டிஃபிகேஷன் பார்க்கும்போது எங்கெங்கே நம்மளுக்கு வேகன்சி தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு ஒரு ப்ரிஃபரன்ஸ் மூணு ப்ரிஃபரன்ஸ் வந்து எடுத்து வச்சுப்போம். அந்த மூணு ப்ரிஃபரன்ஸ் தான் நம்ம இங்கே கொடுக்க போகிறோம். அப்ளை பண்ணும்போது வந்து குருட்டாம்போக்கில் ஏனோ தானோ நம்ம பாட்டுக்க போட்டுருவோம். ஐயோ சரியாக பார்க்கலையே, ஐயோ இந்த ஊரை போட்டிருக்காமே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணும். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து நான் வந்து உங்களுடைய இந்த வீடியோ ஃபைனல் எண்டில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அதே மட்டும் ப்ரீவியஸ் யூடியூப்போட லிங்க், என்னுடைய எஸ்பிஐ apprentice twenty twenty நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கையும் வந்து ப்ரீவியஸ் வீடியோ லிங்க்கையும் உங்களுக்கு இதில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து போடுறேன். ஸோ அதை வந்து நீங்கள் கோ த்ரூ பண்ணாலே வந்து டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணுறது ஈஸியாக முடிஞ்சுக்கும். ஸோ த்ரீ த்ரீ சாய்ஸ் கொடுத்துருப்பான். First choice, second choice, third சாய்ஸில் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து கேட்டகரி சூஸ் பண்ணுறது, ஜென்ரல், ஓபிசி, எஸ்சி, எஸ்டி. இந்த ஓபிசியில் வந்து சில பேர் வந்து நான் வந்து எம்பிசி, டிஎன்சி எனக்கு வந்து சாய்ஸே இல்லை, எதில் போடுறதுன்னா ஓபிசியில் தான் நீங்கள் போடணும். ஓபிசியில் வந்து டிஎன்சி, எம்பிசியும் வந்துடும். ஓகேயா? தென் சப்கேஸ்ட் என்னவோ அதை கொடுத்துக்குங்க. தென் ரிலீஜியன் ஹிந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டினா எக்ஸட்ரா எக்ஸட்ரா கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் எக்ஸாமினேஷன் சென்டர், எக்ஸாமினேஷன் சென்டர் எங்கே சூஸ் பண்ணலாம் அப்படின்றதும் லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். அதை பார்த்துட்டு இதுக்குள்ளே வாங்க. அதை பார்த்துட்டு இதுக்குள்ளே வரும்பொழுது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எக்ஸாமினேஷன் சென்டர் எங்கே சூஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு ஏழு எட்டு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. அந்த டிஸ்ட்ரிக்டில் ஏதாச்சும் ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். தென் டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் father name and mother name வந்து அதில் டைப் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அட்ரஸ் வித் பின்கோடு, அதுக்கப்புறம் அது டைப் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகேயா? தென் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தோம்னா அமௌண்ட் பே பண்ணுற ஸ்டெப்பு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து for general, O B C, D N C, M B C இவங்களுக்குலாம் த்ரீ ஹண்ட்ரட், எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃப்ரீ, எந்த ஒரு அமௌண்ட்டும் இருக்காது. ஸோ அமௌண்ட் பே பண்ணதுக்கப்புறம் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தோம் அப்படின்னா எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் வந்துடும். எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனில் வந்து நம்ம டிகிரி படிச்சிருக்கோம்ல, நம்ம எனி டிகிரி, ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்ட்ஸ்னா ஆர்ட்ஸ் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், இன்ஜினியரிங்னா இன்ஜினியரிங் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் இன்ஜினியரிங் சூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து காலேஜ் நேம் கேட்கும், ஆர் யூனிவர்சிட்டி நேம் கேட்கும். ஒரு சில டாப் காலேஜ் நேம்ஸ் வந்து இன்பில்டாகவே இருக்கும். சப்போஸ் நம்ம காலேஜ் இல்லை அப்படின்னா நம்ம டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இயர் ஆஃப் பாசிங் என்ன அப்படின்னு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இது ஒரு important topic, important step, C G P A or marks வந்து அப்டேட் பண்ண சொல்லுவோம். இப்போ சப்போஸ் நான் வந்து மார்க்ஸ் அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னா எப்படி அப்டேட் பண்ணணும் அப்படின்னா, டோட்டல் மார்க்ஸ் வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது அப்படின்னா நான் வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் எடுத்திருக்கேன் அப்படின்னா அப்டைன்டு மார்க் வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடும் டோட்டல் மார்க்ஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடும் கொடுக்கணும். கொடுக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே அது பர்சன்டேஜுக்கு கன்வெர்ட் ஆயிரும். இந்த ஆப்ஷன் வந்து அந்த ஆன்லைன் என்ட்ரியில் அப்ளை பண்ணும்போது இருக்கும். அப்படி இல்லை எனக்கு வந்து மார்க் கிடையாது சிஜிபிஏ அப்படின்னா வந்து சப்போஸ் நான் வந்து எயிட் சிஜிபிஏனா எயிட்டுன்னு கொடுத்துருங்க. அவுட் ஆஃப் எவ்வளோன்னு கேட்கும், அதுக்கு டென்னு கொடுத்துருங்க. ஸோ அந்த மாதிரி சிஜிபிஏ எவ்வளோ அப்படின்னு வந்துடும். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு என்ன லாங்குவேஜ் வந்து தெரியும் அப்படின்னு கேட்போம். என்ன லாங்குவேஜ் தெரியும் அப்படின்ற போது வந்து இங்கிலீஷ் தெரியுமா, தமிழ் தெரியுமா, ஹிந்தி தெரியுமான்னு இந்த மாதிரி வந்து ரெண்டு மூணு சாய்ஸ் கொடுப்பாங்க. எழுத படிக்க தெரியுமா, படிக்க தெரியுமா, எழுத தெரியுமா, பேச தெரியுமா அப்படின்னு கொடுப்பாங்கல்ல, அந்த சாய்ஸ் தான் வந்து அடுத்த சாய்ஸாக இருக்கும். தென் அதையும் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபைனல் ப்ரிவியூ வந்துடும். ப்ரிவியூவில் வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நம்ம ப்ரிவியூ வந்து ஓகே பண்ணிட்டோம் அப்படின்னா கெனாட் எடிட். ஸோ அதை முக்கியமாக வந்து ஒரு வாட்டி ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. ஃபைனலாக வந்து அதுக்கப்புறம் அதை சப்மிட் கொடுத்தோன்னா நம்மளுடைய ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட்டட். ஓகேயா? இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய ஸ்டேட்டை செலக்ட் பண்ணுறோம்ல, தமிழ்நாடு அப்படின்ற ஸ்டேட்டை செலக்ட் பண்ணும்போது அடுத்த ஸ்டேஜ் என்ன ஆகும் அப்படின்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து அந்த ப்ரிஃபரன்ஸ் லாங்குவேஜ் என்னன்னு பார்த்தோம்னா தமிழ் தெரிஞ்சிருக்கணும். தமிழ் தெரிஞ்சிருக்கணும் அப்படின் போது எப்படி தமிழ் தெரிஞ்சிருக்கோம் அப்படின்றத எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா வந்து அதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பான். உனக்கு தமிழ் தெரியுமா தெரியாதா அப்படின்றத வந்து எப்படி நீ வந்து எங்களுக்கு வந்து ப்ரூஃப் பண்ணுவ அப்படின்னா, எப்படி ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னா டென்த் ஆர் டுவெல்த்தில் வந்து தமிழை வந்து ஒரு சப்ஜெக்டாக எடுத்துருக்கணும். அதை மூலமாக எடுத்துருக்கியான்னு கேட்பான், ஒரு கொஸ்டின் கேட்பான். தமிழ் ஆர் அதாவது டென்த் ஆர் டுவெல்த்தில் வந்து தமிழை ஒரு சப்ஜெக்டாக எடுத்திருக்கியா அப்படின்னு கேட்பான். ஆம் அப்படின்னு நம்ம எஸ்ஆர் நோ மட்டும் கிளிக் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். உனக்கு வந்து நீ செலக்ட் பண்ண ஸ்டேட்டில் வந்து உன்னுடைய அந்த செலக்ட் பண்ண ஸ்டேஜ், அதாவது தமிழ்நாடை வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம்ல, அதில் வந்து உனக்கு அந்த லாங்குவேஜ் தெரியுமா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து தமிழ் லாங்குவேஜா அது தெரியுமான்னு கேட்டிருப்பாங்க. எஸ் ஆர் நோ அப்படின்றது கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேயா? முக்கியமாக வந்து தமிழ் தெரியுமா அப்படின்றது மட்டும் எஸ் ஆர் நோன்னு கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம எப்போவுமே எஸ் தான் கிளிக் பண்ணணும். ஏன்னா வந்து நமக்கு தமிழ் தெரியும், அதனால் எஸ் கிளிக் பண்ணணும். ஸோ ஓவர் வியூவாக சொல்லிடுறேன். மூணு ப்ராசஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்து name, mobile number, mail I D. இதுக்கப்புறம் நம்மளுடைய ரிஜிஸ்டர் வந்து ரிஜிஸ்டர் நம்பர், பாஸ்வேர்டு வந்துடும். அதை வச்சு உள்ளே போகும்போது ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர், இது செகண்ட் ஸ்டேஜ். தேர்ட் ஸ்டேஜ் பார்த்தோம்னா அந்த district select, category select, sub caste, religion இதெல்லாம் செலக்ட் பண்ணிடுவோம். எது வரையும் பார்த்தோம்னா அமௌண்ட் பே பண்ணுற வரையும் வந்து தேர்ட் ஸ்டேஜ். அதுக்கப்புறம் ஃபோர்த் ஸ்டேஜ் தான் ஃபைனல் ஸ்டேஜ், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். அதை கிளிக் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டோம்னா ப்ரிவியூ கேட்கும். ப்ரிவியூ ஓகே பண்ணிட்டோம்னா ஃபைனலைஸ் ஆயிரும். ஓகேயா? உனக்கு புரிஞ்சிச்சா நான் சொன்னது? சப்போஸ் இது வந்து உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வந்து இது அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது எதுக்கு நான் இப்போ போய் சொல்லியிருக்கேன் அப்படின்னா வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரி ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நம்ம மென்டலி வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி மென்டலி ப்ரிப்பராக ஒரு கீ பாயிண்ட் மட்டும் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்ளை பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அலட்டிக்காமல் நம்ம அப்ளை பண்ணலாம். அந்த ஒரு பர்பஸ்க்காண்டி தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாச்சும் உங்களுக்கு இந்த எஸ்பிஐ apprentice டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து அப்ளை பண்ணும்போது ஏதோ ஒரு டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேயா? Okay, thank you.